மகடு நேயர்களே, அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி என்னும் நாடகத்தினை தொடர்ந்து சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் காட்சி 45இல் சரசாவை பரமானந்தம் என்கின்ற பெயரில் உள்ள ஆனந்தன் காய்கறி கூடையை தூக்கி கொண்டு சென்று மார்க்கெட்டில் விற்று வரும்படி கூறுகின்றான். இப்பொழுது காட்சி 46. இடம் வீதி. இருப்போர் அமிர்தம், பாலு முதலியார், தண்டபாணி. அமிர்தம் பழக்கடையிலிருந்து ஒரு கூடையில் பழம் எடுத்துக்கொண்டு வீதி வழியே வருகிறாள். பழம், மாம்பழம், மாம்பழம் என்று அமிர்தம் விற்கின்றாள். அப்பொழுது தண்டபாணி, எஜமான் போதும் தரிசனம், வாங்க போகலாம். போதுமா தண்டச்சோறு, பாட்டு ஆற்றுவார் இல்லையே, இந்த கட்டையை தேற்றுவார் இல்லையே என்றார் பாலு முதலியார். அதற்கு தண்டபாணி, அட கர்மமே, நல்ல உத்தியோகம் நமக்கு கிடைத்தது எஜமான், போதும் வாங்க போகலாம். போவோமா? போகிறேன் போகிறேன், இதோ போதுமா என்று பாலு முதலியார் சொல்ல, போதும் வாங்க, பழம் மாம்பழம் என்று அமிர்தம் விற்று கொண்டிருக்க, எஜமான் கொஞ்சம் இருங்க, ஏய் மாம்பழம், ஐயா பழம் வேணுமா எடுத்துக்கங்க, நாறு இருக்காது, நல்லா இருக்கும், நாட்டு சரக்கு தான், நல்லாத்தான் இருக்கும், பார்க்கும்போதே தெரியுதே என்றான் தண்டபாணி. அதற்கு பாலு முதலியார், தண்டச்சோறு, அங்கே என்ன பேச்சு, அடே இவதான் பாட்டு, அங்கே கண்டு கொண்டேனே, என் மகளை கண்டு கொண்டேனே, வா கண்ணு வீட்டுக்கு என்று பாலு முதலியார் சொல்ல, என்னையா அக்கிரமம் என்று அமிர்தம் கேட்க, அதை உன் வாயால் சொல்லாதேம்மா, வாம்மா வீட்டுக்கு, டேய் தூக்குடா கூடையை என்று பாலு முதலியார் அமிர்தத்தை அழைத்துச் செல்கிறார். காட்சி 47. இடம் ஆஸ்பத்திரி. இருப்போர் அமிர்தம், பாலு, டாக்டர். ஆஸ்பத்திரியில் பாலு முதலியாரும் அமிர்தமும், டாக்டர் நான் இந்த ஊருக்கு புதுசு, என்ன பர்மா பாலு முதலி என்று சொல்வார்கள். பர்மாவிலிருந்து கஷ்டப்பட்டு மணிப்பூர் வழியாக இங்கு வந்து சேர்ந்தேன். வரும் வழியிலே என் மகள் சுகிர்தம் காணாமல் போயிட்டா டாக்டர். திடீர்னு அகப்பட்டுட்டா டாக்டர். இவள் இருக்கிற கோலத்தை பாருங்கள் டாக்டர், நல்லா பாருங்கள் டாக்டர். டாக்டர் கையை பிடித்து பார்க்கிறார். என்னையா கையை பிடிச்சு பார்க்கிறே? ஓய், என் மகள் சுகிர்தம் கொஞ்ச நாளா என்னை பார்க்காததினாலே புத்தி கொஞ்சம் மாறி போச்சு, அவ்வளவுதான் என்றார் பாலு முதலியார். அதற்கு அமிர்தம், டாக்டர் எனக்கு புத்தியும் மாறல, மறதியும் இல்லை. தெரு வழியா போய்கிட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டுக்கிட்டு வந்து தன் மகள் என்று சொல்றாரு, பின்ன என்னமாம்னே என்று பாலு முதலியார் சொல்ல, அதற்கு அமிர்தம், டாக்டர் அவருக்குத்தான் ஏதாவது பைத்தியமா இருக்கும். அதற்கு பாலு முதலியார், கிடையாது ஐயா, என்னை தயவு செய்து வெளியே அனுப்பிவிட்டால் போதும் என்றாள் அமிர்தம். பார்த்தீர்களா, வெளியே போகணும் வெளியே போகணும், சதா இதே புலம்பல்தான் டாக்டர். இதனால் ஆயிரம் வந்தாலும் சரி போனாலும் சரி என் மகள் பைத்தியத்தை என்றார் பாலு.
அதற்கு டாக்டர், தீர்த்துடுறேன் தீர்த்துடுறேன் என்றார். தீர்த்துடுங்கோ என்றார் பாலு. இதென்னடா வம்பா இருக்கு? பெண்ணுக்கு பைத்தியம்னு அவர் சொல்றாரு, அவருக்கு பைத்தியம் என்று அவர் பொண்ணு சொல்லுது. ம் என்றார் டாக்டர். அதற்கு தண்டபாணி, டாக்டர் அப்ப உங்களுக்குத்தான் பைத்தியம். என்ன என்ன எனக்கா என்றார் டாக்டர். பின்ன என்னங்க, நீங்க டாக்டரா இருந்துகிட்டே இவங்க ரெண்டு பேரிலே யாருக்குத்தான் பைத்தியம் என்று உங்களுக்கு தெரியலை என்கிறீர்களே. சீ பைத்தியம், வாயை மூடு என்றார் டாக்டர் தண்டபாணியை பார்த்து. என்னங்க நான் பைத்தியமா? அப்ப இங்க இருக்கிற 4 பேருக்கும் பைத்தியம்தான் என்றான் தண்டபாணி. பைத்தியம் போடா உள்ளே. டாக்டர், என் மகள் பைத்தியத்தை எப்படியாவது தீர்த்துப்பிடுங்க. 1000 போனாலும் சரி, 1000 வந்தாலும் சரி, அதை தீர்த்துப்பிடுங்க என்றார் பாலு முதலியார். அதற்கு டாக்டர், முதலியார்வாள், உங்க மக பைத்தியத்தை தீர்த்துப்பிடுறேன், நீங்க கொஞ்சம் உள்ளே போய் இருங்க. அதுக்கு வேற ஆளை பாருமையா. முதலியார்வாள், நீங்க உள்ளே போய் இருங்க, நான் கூப்பிடுகிறேன். கூப்பிடுவீங்கல்ல, அப்ப சரி. ஹலோ டாக்டர், திரும்பி வருகிறார் பாலு முதலியார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க மகளை நான் கவனிச்சுக்கிறேன். ஆமா கவனிச்சுக்கிறீங்களா? நல்லா கவனிச்சுக்கிறீங்க. அம்மா, நீ ஒரு உத்தமமான பெண். உன்மத்தம் பிடி அவர் கண்ணுக்கு அவர் மகள் போல் அவளுடைய மகள் போல் தோன்றுகிறாய் நீ. எனக்கிருந்த பயம் தீர்ந்து போச்சு. எங்கே நீங்களும் என்னை பைத்தியம் என்று நினைச்சிடுவீங்களோ என்று பயந்தேன் டாக்டர். இல்லை, பாலு முதலியாருக்குத்தான் பைத்தியம். உன்னாலே அந்த பைத்தியத்தை தெளிய வைக்கலாம். அவர் பைத்தியத்தை நான் தெளிய வைக்க முடியுமா? முடியும். அதிலே ஒரு ஆபத்தும் இருக்கு. அவர் பைத்தியத்தை தெளிய வைக்க எனக்கும் ஆசைதான். ஆனால் ஆபத்து என்று என்னென்னமோ சொல்றீங்களே. உன்னாலே அவர் பைத்தியம் நீங்கும். நீங்கின உடனே நீ அவர் மகள் அல்ல என்பதை அறிஞ்சிக்கிடுவார். மறுபடியும் நீ ஏழையாக வேண்டும். என்ன சொல்றே? சொல்றது என்ன, அவரை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது. அவர் பைத்தியத்தை தெளிய வைக்க முயற்சி செய்கிறேன் டாக்டர் என்றாள் அமிர்தம். அம்மா, நான் நினைத்த மாதிரி நீ உண்மையில் ஒரு உத்தமி. கவனி, நீ அவர் மகள். பைத்தியம் போல் நடிக்க வேண்டும், அவ்வளவுதான். சரியா? நான் உனக்கு கொடுக்கிற மருந்தெல்லாம் அவர் சாப்பிட்டாத்தான் நான் சாப்பிடுவேன் என்று சாப்பிடச் செய்ய வேண்டும். என்ன சொல்கிறாய்? ஆகட்டும் டாக்டர். மிஸ்டர் முதலியார்வாள். என்னங்க டாக்டர்? அட என்னையா, கூப்பிட்டுவிட்டு பேசாம இருக்கிறீர்களே. முதலியார்வாள், உங்க மகள் பைத்தியத்தை நான் தீர்த்து விடுகிறேன். ஆமா, தீர்த்துப்பிடுங்க. ஆனால் ஒன்று, உங்க மக மனசிலே கவலையோ வருத்தமோ ஏற்படக்கூடாது. ஏற்படாது, ஏற்படாது. அப்படி ஏதாவது ஏற்பட்டதோ அப்புறம் பைத்தியம் முத்திடும். டாக்டர், பைத்தியம் முத்த வேண்டாம். அப்போ உங்க மகள் சொல்கிறபடி நீங்கள் நடக்க வேண்டும். என்னங்க டாக்டர், குழந்தை ஆடச் சொன்னா ஆடுறேன், பாடச் சொன்னா பாடுறேன், பாடியே தீர்த்து விடுகிறேன். பாலு முதலியார் பைத்தியம் தெளிகிறது. டேய் இங்கே வாடா, எல்லாம் தெளிஞ்சு போச்சுடா. எங்கேடா என் மகள் சுகிர்தம்? இங்கேதான் இருக்கேன் அப்பா என்றாள் அமிர்தம். அட விளையாட்டு இருக்கட்டும் அம்மா, என் மகள் சுகிர்தம் எங்கே என்று கேட்கிறேன்.
ஐயா, விவரமாகச் சொல்கிறேன் கேளுங்க. நீங்க ஒரு நாள் சிங்கப்பூர் வழியாக வரும்போது உங்கள் மகள் சுகிர்தம் வழியில் செத்துப் போச்சுதுங்களே? ஆமா, ஞாபகம் இருக்கிறது. அதிலிருந்து நீங்க கொஞ்சம் பைத்தியமாய் இருந்தீங்க. அதுவும் ஞாபகம் இருக்கிறது. உட்காரம்மா. அப்புறம் ஒரு நாள் தெருவோட போய்க் கொண்டிருந்த என்னை இழுத்துக் கொண்டு வந்து நீதான் என் மகள் என்று பிடிவாதம் செய்தீங்க. நானும் டாக்டருமாக கலந்து பேசி பைத்தியம் தெளிய வைக்க நான் உங்க மகள் போல் நடிச்சேன். அம்மா, உன்னைப் போலுள்ள குணவதியை நான் இதுவரையிலும் கண்டதில்லை. என் மகள் சுகிர்தம் இறந்து போய் விட்டாள். இனிமே நீதான் என் மகள் சுகிர்தம் என்றார் பாலு முதலியார். காட்சி 48. இடம் பரமானந்தன் வீடு. இருப்போர் பரமானந்தன், மணி. மணியும் பரமானந்தனும் உரையாடுகின்றனர். பரமானந்தன்: மதுராபுரி ஆசிரமத்துக்குப் போகணுமென்று சொன்னாயே, போய் வந்தாச்சா? ஓ, போய் வந்தாச்சே. நம் பாக்கியத்தின் அப்பா இல்லே, அங்கே ஒரு காரியமாய்ப் போயிருந்தேன் என்றான் மணி. என்ன விசேஷம் மணி? அது நம்ம சொந்த விஷயம். அதை நீ கேட்காதே என்றான் மணி. சரி, போன காரியம் முடிந்ததா? போய் வந்துவிட்டேன். அதோட அங்கே ஒரு விஷயத்தையும் கவனிச்சேன். அங்கே நம்ம பழைய சிநேகிதி ஒருத்தி, சுந்தரி என்று பெயர். அவள் வேதாச்சலத்தின் கொடுமை தாங்க முடியாமே ஊரை விட்டுப் போய்விட்டாள். இப்போ அங்கே சுந்தர கோஷாக இருக்கிறாள். அவளுடைய ஸ்டைலும் வாழ்க்கையும் அடடா என்றான் மணி. அதற்கு மணி, நானும் சும்மா இருக்கவில்லை என்றான் பரமானந்தன். என்ன செய்தே ஆனந்தா? மெட்ராஸுக்குப் போயிருந்தேன். அங்க நம்ம வேலைக்காரி அமிர்தம் இல்லை? இல்லையா? இருக்கா என்றான் மணி. அங்கே அவள் பணக்காரியாய் இருக்கா என்றான் பரமானந்தன். எப்படி ஆனந்தா? பர்மா பாலு முதலியார் என்று பைத்தியம் வீதியிலே போய்க் கொண்டிருந்தவளை பிடித்து கொண்டு என் மகள் நீ என்று வைத்துக் கொண்டிருக்கிறார். பாரு அதிர்ஷ்டத்தை ஆனந்தா. இச்சமயம் பத்திரிகை விற்கும் பையன், பேப்பர் பேப்பர், ஹரிஹரதாஸ் கொலை வழக்கு பேப்பர் என்று பேப்பர் விற்பவன் சொல்ல, டேய் பேப்பர், இங்கே வாடா. ஏண்டா கழுத்தை போட்டு கொலை பண்றே? பேப்பர் என்று சொல். மணி பத்திரிகை செய்தி படிக்கிறான். ஹரிஹரதாஸ் கொலை, மூர்த்தி கைது, ஆனந்தா பழிவாங்கும் படலத்துக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சான்ஸ். பார் நம்முடைய வேலையை என்று மணி சொல்ல. காட்சி 49. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் வேதாச்சல முதலியார், மணி. மணி வேதாச்சலத்தின் வீட்டிற்கு வருகிறார். என்னங்க முதலியார்வாள், நடந்ததை நினைத்து என்னங்க பிரயோஜனம்? இனி நடக்க வேண்டியதை பாருங்க என்றான் மணி வேதாச்சலத்திடம். செக்ரட்டரி சார், இன்னும் என்ன நடக்கணும்? ஒரே மருமகன் குடிகாரன் என்று ஊரெல்லாம் ஏசுகிறார்கள். ஒரே மகள் கண்ணைப் போல் வளர்த்தேன். ஆனால் இன்று கண் கலங்கி நிற்கிறாள். ஒரே மகன் வீடு வேண்டாம் வாசல் வேண்டாம் என்று வெளியே போய்விட்டான். இன்று அவன் மேல் கொலைக்குற்றம்.
என்னங்க? போங்க, நீங்க இவ்வளவு சீக்கிரமா மனசை விடப்படாது. இன்னும் ஆக வேண்டியது இருக்கிறது. உங்களாலே எவ்வளவோ காரியம். நீங்க நான் சொன்ன வக்கீலையே ஏற்பாடு செய்யுங்கள். அப்புறம் பாருங்கள் என்றான் மணி. என்னமோ செகரட்டரி சார், உங்களைத்தான் மலைபோல் நம்பிக்கிட்டு இருக்கேன் என்றான் வேதாச்சல முதலியார். நம்புங்கள், தாராளமாக நம்புங்க முதலியார்வாள் என்றான் மணி. காட்சி 50. இடம் நீதிமன்றம். பப்ளிக் பிராசிக்யூட்டர் சேவகன் சுந்தரகோஷ் வடநாட்டு வக்கீல் ஜட்ஜ். பழைய ஆனந்தனாகிய பரமானந்தன் வடநாட்டு வக்கீலாகவும் மணி அவன் வேலைக்காரனாகவும் மாறுகிறார்கள். ஆனந்தா, நான் சொன்னதையெல்லாம் உண்மையிலேயே நம்பிவிட்டார் வேதாச்சல முதலியார். ஆனால் அவருடைய பரம விரோதியே வடநாட்டு வக்கீலாக வருவது அவருக்குத் தெரியாது. பாவம், பழிவாங்கும் படலத்தின் கடைசிக் கட்டம். First class chance. விளம்பரப்படுத்தி பழி வாங்குவதற்கு அருமையான ஒரு வழி, சந்தர்ப்பம். ஆனந்தா, நினைவிருக்கட்டும். மூர்த்தி மேல் சுமத்தப்பட்டிருக்கும் குற்றம் கொலை. நீதிமன்ற விசாரணை ஏற்படுகின்றது. பப்ளிக் பிராசிக்யூட்டர்: கொலை, பகிரங்கமாகச் செய்யப்பட்ட கொலை. துணிவோடு சட்டத்தை துச்சமாக மதித்துச் செய்யப்பட்ட படுகொலை. பக்திமான் வேடம் பூண்டு பாதகச் செயல் புரிந்தவன் இதோ இந்த மூர்த்தி. மூர்த்திதான் கொலை செய்தான் என்பதற்கு ருஜு சாட்சி இருக்கிறது. கொலை செய்ததை அவனே ஒப்புக் கொண்டிருக்கிறான். அதற்கும் சாட்சி இருக்கிறது. கொலை செய்த இடத்திலேயே மூர்த்தியைப் பிடித்துக் கொண்டார்கள். சாட்சி உண்டு இதற்கும். அதற்கு சுந்தரகோஷ், சுந்தரகோஷ், சுந்தரகோஷ். பப்ளிக் பிராசிக்யூட்டர்: தோட்டத்துப் பக்கமிருந்து நீர் பயப்படும்படியாக சப்தம் கேட்டது. யாரோ யாரையோ மிரட்டுவது போல. ஆம், ஐயோ, ஆம். ஐயோ, ஏனடா இந்த அக்கிரமம்? பாவி என்று குருதேவர் கூறினார் என்று சுந்தரகோஷ் பப்ளிக் பிராசிக்யூட்டரிடம் சொல்ல, உடனே தோட்டத்துக்குப் பக்கம் ஓடினீர்கள் என்று பிராசிக்யூட்டர் கேட்க, ஆம், அப்போது மூர்த்தி குருதேவரின் கழுத்தைப் பிடித்து நெரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டேன். கொலை, கொலை என்று கூறினேன். ஆசிரமவாசிகள் ஓடி வந்து பிடித்துக் கொண்டார்கள். அதற்கு பப்ளிக் பிராசிக்யூட்டர்: யாரை? மூர்த்தியை. அப்போது குரு மாண்டு போய்விட்டார். ஆம், மூர்த்தி அப்போது பக்கத்திலேயே இருந்தான். குருவின் கழுத்தை மூர்த்தி நெரித்ததை நீர் பார்த்தீர்? ஆம், பார்த்தேன். That's all my Lord என்றான் பப்ளிக் பிராசிக்யூட்டர். வடநாட்டு வக்கீல் பேசுகின்றார். உமது பெயர்? அதாவது ஆனந்தன். அதற்கு சுந்தரகோஷ், சுந்தரகோஷ் என்றான் வடநாட்டு வக்கீல். ஆசிரமத்தில் பூர்வாசிரம பெயர் சுந்தரம். வட சரி.
ஓகே. சரி. சுந்தரகோஷ், குரு தேவர் கொலை செய்யப்படுவதை நீர் பார்த்தீர். ஆம். கொலை செய்து கொண்டிருக்கும் போதே பார்த்தீர். ஆம், பார்த்தேன். ஆனால் அதைத் தடுக்க எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. ஏன்? மூர்த்தி குருதேவரைத் தாக்குகிறான். அதை நீர் பார்க்கிறீர். அவன் மீது பாய்ந்து அவனைக் கீழே தள்ளி குருதேவரைக் காப்பாற்ற வேண்டுமென்று உமக்குத் தோன்றவில்லை. ஏன்? குருதேவர் கொலை செய்யப்படும்போது பிரதம சீடர் ஏன் பெண் போல் பதுங்கிக் கொள்ள வேண்டும்? சுந்தரகோஷ் குருவைக் காப்பாற்ற முயற்சிக்காமல் ஏன் அங்கிருந்து ஓட வேண்டும்? பிரதம சீடரே, மீண்டும் கேட்கிறேன். கொலையைக் கண்டு பயந்தீரா? அப்போது நீர் இருந்த நிலையைக் கண்டு பயந்தீரா? Members of the jury. பிரதம சீடர் பதில் கூற மறுக்கிறார். பரிதாபமாக இருக்கிறது அவர் நிலையைப் பார்க்க. அந்த நள்ளிரவிலே கூட அவர் நிலை பரிதாபமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். பாதி ராத்திரி வேளையிலே சத்தியத்தின் ஜுவாலை வீசுவதைக் கண்டு பதைபதைத்துக் கொண்டு போயிருப்பார். சுந்தரகோஷ், ஆசிரமத்து ஆட்களை அழைத்து வரத்தானே அலறிக்கொண்டு அவசரமாக உள்ளே ஓடினீர்? ஆம். ஆட்கள் ஓடி வந்தார்களா? ஆம். நீரும் அவர்களோடு ஓடி வந்தீரா? இல்லை, சற்றுப் பொறுத்து வந்தேன். ஆட்களை அழைத்து வரச் சென்ற நீர் ஏன் அவர்களுடன் திரும்பி வரவில்லை? சுந்தரகோஷ், என் கேள்விகளை நன்றாகக் கவனிக்க வேண்டும். ஆட்களைக் கூவிக் கூவி அழைத்துவிட்டு அவர்கள் வரும்போது நீர் அங்கு இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து வந்தீர். இதுதானே உண்மை? ஆம். அந்தக் கொஞ்ச நேரம் எங்கே போயிருந்தீர்? என்ன செய்து கொண்டிருந்தீர்? சொல்லும். நேரடியான கேள்வி. பிரதம சீடரே, ஏன் நெற்றியைச் சுளிக்கிறீர்? சொல்லும் பதில். அந்தக் கொஞ்ச நேரம் எங்கே போயிருந்தீர்? என்ன அவ்வளவு அவசரமான வேலை? கொலை செய்யப்பட்டுக் கிடக்கிறார் குருதேவர். கொலை செய்தவன் பிடிபட்டான். ஆட்கள் அவனைச் சூழ்ந்து நிற்கிறார்கள். நீர் மட்டும் இல்லை. நீர் பிரதம சீடர். அந்தக் கொஞ்ச நேரம் எங்கே சென்றிருந்தீர்? சொல்லும். சுந்தரகோஷ், எங்கே சென்றிருந்தீர் அந்தச் சமயம்? சொல்லும். பதில் சொல்ல மாட்டீர். சொல்ல முடியாது. சுந்தரகோஷ், உன் சூது கோர்ட்டாருக்குத் தெரியாது. உன் கள்ளக்காதல் கோர்ட்டாருக்குத் தெரியாது. உன் ஏமாற்று வித்தைகள் கோர்ட்டாருக்குத் தெரியாது. நீ நடித்த நாடகம் கோர்ட்டாருக்குத் தெரியாது. இவர்கள் காணட்டும். குருவுடன் நீ இருக்கும்போது மூர்த்தி உன்னைக் கண்ட கோலத்தை அவர்களும் காணட்டும். தலைப்பாகையை அவிழ்க்கிறான். சுந்தரகோஷ் பெண்ணாக காட்சியளிக்கிறாள். கோர்ட்டில் சப்தம். சைலன்ஸ், சைலன்ஸ் என்று ஜட்ஜ் சொல்ல, பாடன், மைலார்ட், கோர்ட்டிலே வழக்கத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் விரோதமாக நடந்து கொண்டதற்கு மன்னிக்கக் கோருகிறேன். இதோ இந்தப் பரம பத்தினிதான் பாதி ராத்திரி வேளையிலே வேஷமிட்டு ஊரை ஏய்த்து ஹரிஹரதாசுடன் குலவிக் கொண்டிருப்பதைக் கண்டுவிட்டான் மூர்த்தி. குருவும் சீடனும் காமுகனும் கள்ளியும் என்பதைக் கண்டான். அதன் விளைவு இக்கொலை.
அதற்கு ஜட்ஜ், ஆச்சரியமாக இருக்கிறது, வக்கீல் வேலையுடன் துப்பறியும் வேலையும் செய்திருக்கிறீர் என்றார். இந்த வழக்கிலே மேலும் பல மர்மங்கள் உள்ளன. விளக்குவதற்கு ஆசிரமத்திற்குச் சென்று சில உண்மைகளை காண விரும்புகிறோம். கொஞ்சம் அவகாசம் வேண்டுகிறேன் என்றார் வக்கீல். அதற்கு ஜட்ஜ் எஸ் என்றார். Thank you my lord என்று ஆனந்தன் கூறி நிறைவுறுகின்றது காட்சி 50. இத்துடன் காட்சி 51இல் தொடர்ந்து சுவைப்போம் என்று கூறி என்றும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.